தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் படைத்த இந்த நாள் ஆசீரின் நாள். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது மாதத்தில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்க இறைவன் நமக்கு முன் குறித்து வைத்திருக்கின்றார். எனவே நாம் இறைவனை வாழ்த்துவோம், ஆராதிப்போம், போற்றுவோம், புகழுவோம், நன்றி கூறுவோம். சிறப்பாக இதோ இந்த மாதத்தின் முதல் நாளை அன்னை கன்னிமரியாளின் நாளாக நாம் கொண்டாட நமக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அன்னை கன்னி மரியாளின் துணை இந்த மாதம் முழுவதும் நம்மை தொடர்ந்து வழி நடத்தட்டும். அன்னையானவள் தொடர்ந்து தம் நமக்காக தம் மகனிடம் பரிந்து பேசி நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நிரம்ப பெற்று தருவாளாக. இதோ இந்த நேரத்தில் அன்னையின் பாதத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அன்னையானவள் நம் அனைவருக்காகவும் பரிந்துரைக்கும் தாயாக, உதவி செய்யும் அன்னையாக, நமக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கும் தாயாக இருந்து வருகிறாள். தொடர்ந்து அவரின் அன்னையின் பரிந்து பேசுதல் நம்மோடும் இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இருக்க இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் சிறப்பாக அன்னையின் பாதத்தில் இந்த இரவை அர்ப்பணித்து அன்னை தொடர்ந்து பரிந்து பேச அருள் புரிய வேண்டும் என்று இந்த ஜெபத்தில் அர்ப்பண உணர்வோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவரின் ஆசீரை அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரை வழியாக நிறைவாக பெறுவோம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை திருவசனம் நாற்பத்தி ஏழு. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேரு வகை கொள்கின்றது. போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரை நெஞ்சம் பாடுதே. என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். அந்த மீட்பருளை மகிழ்ந்து பாடுதே, பாடுதே, போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே.
உலகம் ஒதுக்கிய என்னை உறவாய் கொண்டார், விலை மதிப்பில்லா பேறுகள் எனக்களித்தார். உலகம் ஒதுக்கிய என்னை உறவாய் கொண்டார், விலை மதிப்பில்லா பேறுகள் எனக்களித்தார். தலைமுறையெல்லாம் என்னை வாழ்த்திடுமே, தலைமுறையெல்லாம் என்னை வாழ்த்திடுமே. தலைவனவர் திருநாமம் புனிதமாமே, தலைவனவர் திருநாமம் புனிதமாமே. போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே. என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். அந்த மீட்பரிலே மகிழ்ந்து பாடுதே, பாடுதே, போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரில் நெஞ்சம் பாடுதே. இரக்கத்தின் அன்னையாக, அன்பின் தாயாக, அமல உற்பவியாக, அகிலத்திற்கே அன்னையான எம் அன்பு தாயே, தாரகை சூடிடும் மாமரியே, தாவீதின் குலமலரே, இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றிட மனமுவந்தளித்தவளே, தரணிக்கு தாயானவளே, அன்பர் இயேசுவின் வழியாய் எம்மவருக்கு தாயான எம் அன்பு தாயே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம், வணக்கம் செலுத்துகின்றோம். உம் அருகில் வருகின்ற உம் பிள்ளைகளாகிய எமக்கு சகாயம் செய்கின்ற சகாயத்தாயே, பரிந்துரைக்கின்ற பரலோக தாயே, எங்களுக்கு உதவி செய்கின்ற உத்தரிய அன்னையே, அண்டி வந்த உம் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் கொடுக்கின்ற ஆரோக்கிய தாயே, புதுமை பல புரியும் பனிமய அன்னையே என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்ற எம் அன்பு தாயே, லீபானின் நீர்ச்சுனையாக, தாவீதின் கோபுரமாக, சாரோனின் மலர் அழகாக, சீயோனின் அருள்மழ மகளாக இருக்கின்ற அன்பு தாயே, நிலவைப் போல் அழகுள்ளவளாய், கதிரவனைப் போல் ஒளி உள்ளவளாய், விடிகாலை வானம் எழுகின்ற இனியவளாயிருக்கின்ற எம் அன்பு தாயே, உம்மை நாங்கள் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். அழகோவியம் படைத்த எம் அன்பு தாயே, இதோ உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். எமக்காக பரிந்துரைத்தருளும் தாயே. உம் பரிந்துரை என்றும் எங்களுக்கு தேவை அம்மா. உம் திருமகனிடம் இதோ இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்தருளும். இந்த நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் உள்ள அனைவரையும் உம் திருமகனிடம் எமக்காக அர்ப்பணிக்க வேண்டுமென்று உம்மிடம் நாங்கள் பரிந்துரையில் ஏறெடுக்கின்றோம். எங்களது தேவைகள், எங்கள் மனதில் எழுகின்ற ஒவ்வொரு கவலைகள், இன்னும் இந்த இரவு கணப்பொழுது என அனைத்தையும் உம்மிடம் தருகின்றோம். உம் மகனிடம் பரிந்துரைத்தருளும் தாயே. உம்மை வலம் வந்து கண்ணீர் சிந்தி ஒரு குழந்தை பாக்கியம் தருவாயா தாயே, சுகப்பிரசவம் தருவாயா, குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனைகள் தீர எங்களுக்கு வழிகாட்டியாயிருப்பாயே என்று உம்மை பல்வேறு தேவைகளின் நிமித்தம், மன்றாட்டுகளின் நிமித்தம் ஓடோடி உம் அருளை நினைத்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற அனைத்து பிள்ளைகளுக்கும் உம் அருளாசீரை நிறைவாக பொழிந்தருளும். இதோ இந்த நேரத்தில் உம் மைந்தனிடம் எமக்காய் பரிந்துரை செய்யும். தொடங்கியுள்ள இந்த புதிய மாதத்தில் பல்வேறு விதமான வெற்றி வாய்ப்புகளை பெற்று நற்சுகத்தோடு இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளும் சிறந்து விளங்க எங்களுக்காக பரிந்துரைக்க வேண்டுமென்று சிறப்பாக இந்த இரவு வேளையில உம் திருமகனின் பிரசன்னம், உம் திருமகனின் ஆசிர்வாதம், உம் திருமகனின் வழி நடத்துதல் இந்த அகில உலகத்தை முழுவதுமாக ஆட்கொள்ள வேண்டுமாய் பரிந்துரை செய்து எங்களுக்கு ஆசிரை தந்தருள வேண்டுமாய் தாயே உம் திருவடியில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் அம்மா. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.